Happy birthday.
இந்த கையில சந்தோஷமா இருக்குங்க சார்.
Okay okay.
இது ஒரு என்ன சொல்றது, ரொம்ப நிறைவா இருக்கு. நீங்க இந்த மாதிரி
நல்லா இருக்கா ட்ரெஸ்? நல்லா இருக்கா?
போட்டோவா சார்? வீடியோவா?
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
நல்லா இருக்குல்ல சார்?
வாங்க வாங்க, வருக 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 வாங்க.
அவர் அப்பதான் இல்ல இல்ல சார்?
ஆமா ஆமா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். தீபாவுக்காக ரொம்ப தூரம் வந்து வந்திருக்கீங்க. ரொம்ப thanks. Hi.
Hi bye. Hi.
Sivasakthi, happy birthday.
Thanks bye.
நல்லா இருக்கா ட்ரெஸ்? நல்லா இருக்கா?
அசா நல்லா இருக்குது பாய்.
பலூன்லாம் கட்டிருக்கீங்களே.
ஆ.
Happy birthday.
அது மழையில சுருண்டிடுச்சு சார்.
ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
Hi bye.
Hi hi.
குச்சி தானே குச்சி.
இந்த கையில பண்ணு, இந்த கையில பண்ணு.
ஓகே,
இன்னும் நிறைய மேக்கப் நிறைய எதிர்பார்த்தேனே நானு.
உடம்பு சரியில்லைன்னு கொஞ்சம் டல் ஆயிடுச்சு.
அப்படியா? Super super super.
சரி சரி.
ஸ்டார்ட் பண்ணலாமா? கேக் வெட்டலாமா? கேக் வெட்டலாமா? ஓகே. இப்படி லைன் வைக்கலாமா?
சுத்திலும் கூட வச்சிருக்கேன்.
உங்களுக்கு சென்டரா வச்சு தீப்பெட்டி இருக்கா? தீபா, தீபா தீப்பெட்டி இருக்கா? லைட்.
வத்தி பெட்டி வத்தி பெட்டி மாங்கலி.
தாத்தா தாத்தா இருக்கும் பாருங்க. ஸோ தீபாவோட மகள் சிவசக்திக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வர முடியாது, நிறைய பேருக்கு வந்து வரணும்னு ஆசை. பட் எல்லாம் ரொம்ப லாங்ல இருக்க வர முடியல. மழை ஒரு சீசனு, மழை வர முடியாது. சரி, வந்தவங்க வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சிம்பிளான ஒரு பர்த்டே. சிவசக்தி, சிவசக்தி, நெக்ஸ்ட் இயர் இதோட பெருசா பண்ணலாம், ஓகேவா? ஓகே. நீ தான் ஏத்தணும், பிடிப்பியா?
இல்ல, நீங்க ஏத்தி விடுங்க, அவன் ஊதிடுவான்.
ஊதத்தான் அவங்க.
அவன் அடிக்கவும் மாட்டான், ரொம்ப பயப்படுவான்.
கை சுட்டு ஃபூக்கணும் பே தேவ हात फूक करतो.
संग्रह आपण धरवले. ज्योती मांगत पण.
இங்க வந்துருமா, இங்க வந்துரு.
அம்மாலே சத்து.
இப்படி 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 கரெக்டா இருக்குமா? எந்த பக்கம் கேக்குது?
அந்த பக்கம் தான் கரெக்டா இருக்கும்.
இப்படித்தான் கரெக்டா இருக்கும். ஆமா ஆமா ஆமா, குட்டி அம்மா உக்காரது பாக்குது.
கரெக்ட், அதான் லைட்டிங் எந்த பக்கம் வருதுன்னு பாத்துக்கோங்க.
நீ மட்டும் தான்.
அதான் கஷ்டமா இருக்கு.
ஊது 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 ஊது. ப்ளோ பண்ணு, ப்ளோ பண்ணு, ப்ளோ பண்ணு. ஊதுமா, ஊது ஊது ஊது.
தேவகுமார்.
Happy birthday to you. Happy
Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear.
Deepa, எங்க அது வெடிக்கிறது?
May God bless you, dear. Happy
sir, இப்படி மூடிட்டோமா சார்?
Sudha, Devakumar பாக்குறியா? இந்த பாரு. வீடியோ பாப்பா எடுக்கிறா.
கேக் பண்ணு.
பாப்பா, எல்லாரையும் சேர்த்து எடுக்கிறா. அங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே தீபா, கேக் கேக் விட்டு அம்மா, கேக் விட்டு சிவசக்தி கேக் விட்டுங்க.
நீங்க எடுத்துக்கோங்க. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
சின்னதா ஒரு பீஸ் எடுத்து அவங்க
இவங்களுக்குலாம் எப்ப பர்த்டே?
யாருக்குமா?
ஆனி மாசம்.
ஆவணி மாசம். ஆவணி மாசம்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், ஆவணி தெரியல, கால்குலேட் பண்ண முடியாது.
இவங்களை கேட்கும் போதே ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம், கரெக்ட்.
கார்த்திகை மாசம் அப்புறம் வந்து
ஆதார் கார்டு வச்சு சார் தான் போட்டாரு ஒரு இது, அதை பார்த்தா எனக்கு தெரியும்.
இல்ல, அவங்க பர்த் சர்டிஃபிகேட் நான் கேட்டாங்க, அவங்களுக்கு சொல்லவே தெரியல.
அப்படியா?
நீங்க அனுப்பிச்சு விடுங்க, அதை வச்சு நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தேன்.
ஓ சரி.
அவங்க பொண்ணு கொடு.
தேவா பிடிக்குமா மேடம் உங்களுக்கு?
Happy birthday.
Thanks.
அவ்வளோ பெருசு, அவ்வளோ பெருசு, அவ்வளோ பெருசு, அவ்வளோ பெருசா. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. இந்த கப்பு
பொண்ணுக்கு இது மேல வந்து ஒரு சின்ன கிராஸ் கட் பண்ணுங்க.
சார், இந்தாங்க sir.
பாப்பா எடுப்பா.
Yes, thank you.
Thanks.
ம்.
குழந்தைங்களுக்கு கொடுங்க.
பிளேட் வேணுமாமா?
ஆ.
பிளேட் இங்க வச்சிருக்காங்க.
கூட இருக்கு.
பார் பார்.
சரிம்மா, பாய்மா.
ஆ.
பாய்.
போதும்டா, நான் சாப்பிட்டேன். அவங்களுக்கு
சும்மா சாப்பிடுங்க சார்.
ம் ம்.
தாத்தா போல்.
சுதாக்கு அவ்வளவு சிரிப்பு உங்களை தாத்தா சொன்ன.
இந்தாம்மா.
அவங்களுக்கு தாத்தானா ரொம்ப பிடிக்கும்.
கப்பு நிறைய இருக்கா பாருங்க. அடியில மொத்தம் எல்லா கப்பு அதுல இருக்கா?
இருக்கும்பா.
அதை ஒன்னு எடுத்துட்டு மீதி நான் கொடுப்பேன்.
ஆ, இருக்கு சார் கப்பு.
உங்ககிட்ட கப்பு இருக்குல்ல?
ஆ.
இந்த தேவகுமார்.
எல்லாருக்கும் கொடு.
எல்லாரும் கொடுமா.
ஆ.
ஜி ஜி இல்ல இல்ல
அந்த பேப்பர் கொடுங்க, கையை வந்து தொடச்சு விடுங்க.
குட்டி பசங்க.
அந்த கையில கொடு, ரைட் கையில கொடு. கையை தொடச்சு விட்டுரு.
ஆ.
பொண்ணு கையை அந்த கையை தொடச்சு விடுங்க.
கையை தொடச்சு விட்டுரு. அப்பதான் அவ இது பண்ணுவா.
அங்க இருக்கு சார் ஏதாவது.
இங்க வாம்மா, கை தொடச்சு.
துணியை தொடச்சு விடுங்க.
கரெக்ட்.
இந்த சிவசக்தி எல்லாருக்கும் கொடு.
தா
அந்த கையில வச்சுட்டு, இந்த பிளேட்ல வச்சுட்டு எல்லாருக்கும் கொடு.
கரெக்ட்.
தரா ஓ
பிளேட்ல இருந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கணும்.
எல்லாருக்கும் கொடு.
அவங்க வந்து பண்ணுவாங்க தீபா.
அல்ல
இந்தாம்மா, அப்படியே பாஸ் பண்ணுவோம். இந்தா.
சோட்டி.
இந்தா.
சோட்டி வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, நீ சாப்பிடு.
என்ன வந்துட்டு
ஒவ்வொருத்தவங்களும் போட்டு அந்த பொண்ணு கையில கொடுத்து எல்லாரும் கொடுக்க சொல்லுங்க.
இந்தாம்மா சிவரஞ்சு சிவசக்தி.
அதான் ஆமாம், சாக்லேட் மேன் ஒடிஞ்ச ஜீனம் ஒடிஞ்ச ஜீனம் ஜா ஒடிஞ்சதா அவ இது ஆயிடும் ಅಲ್ಲ ಒಡಿಂದ.
இந்த ஐஸ் கேக் வந்து அப்பமே சாப்பிட்டுட்டோம்.
ம்,
அதான் நான் ஆனதையே சும்மா சின்னதா வாங்கி.
அந்த
கரெக்டு தான், கரெக்டு.
எனக்கு போதும், மத்தவங்களுக்கு கொடுங்க.
சரிங்க.
அவங்க மேடமோட.
எனக்கும்
இல்ல, நான் சாப்பிட
அப்படியா?
இந்தாங்க, இந்தாம்மா, எல்லாருக்கும் கொடு, வெளியே கொடு.
மாட்டேன்.
அவங்களுக்கு கொடுத்து வர சார்.
ம், கொடுத்துட்டு வாங்க.
இன்னும் ரெண்டு பிளேட்.
ஆ சரி.
ம்.
பீரா சத்த பீரா.
ஆனா டெக்கரேஷன் தான் பலமா இருக்கு தீபா.
நானே இதை எதிர்பார்த்தேன்.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
காலையில போயிட்டு வந்த கண்டிக்கு போயிட்டு அங்கெல்லாம் போய் இதெல்லாம் தேடி வந்தோம்.
சூப்பர். வாங்கிட்டு வந்தேன்.
தேவந்த தேவந்த.
ஜோ
தேவகுமார்
சாக்லேட்
சர்ச்சில் வேண்டிக்கிட்டு.
பரவாயில்ல,
அபிராம்.
ஏதோ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண மாதிரி இருக்கு.
ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே.
அவ நல்லா பாடுறவையா, அவ சூப்பரா பாடுறாவ.
ம்
இன்னொரு பிளேட் கொடுத்துருங்க.
ம்,
அவங்க புருஷன் கொண்டாடி எல்லாம் இருக்காங்கல்ல உங்களுக்கு.
சாப்பிடு, கொடுத்து சாப்பிடு. அப்ப சாப்பிடு. இப்ப ஐஸ் கேக்குமா, இது உடனே இது மெல்ட் ஆயிடும். கொஞ்சம் சாப்பிடுங்க, அவ்வளவுதான். சாப்பிட்டு டிஷ்யூல தொடச்சு.
இல்ல, அப்புறம் சாப்பிட்றதும் நல்லதும் கிடையாது.
அவளை சத்து அவதேனு.
ஆமா, சாப்பிட்டுட்டு அப்புறம் இதை டிஷ்யூல தொடச்சு.
இந்தா பண்ணி சாப்பிடு.
இல்லை, நான் சாப்பிட்றேன், அப்புறம் சாப்பிட்றேன்.
நான் அடுத்து வா, போதும் போதும் போதும், வா.
வீடு.
கட் பண்ணு, கட் பண்ணு. நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன்.
விட்டு இவ விட்டு கொடுத்தா போதும், அவ கொஞ்சம் சாப்பிடணும்.
இல்ல, அவங்க தான் அவங்க.
ஹாப்பி பர்த்டே.
Thanks போலி. எல்லா பேருக்கும் ரொம்ப நன்றி.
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 எல்லாருடைய சார்புல சிவசக்திக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks bye.
Thank you, thank you.
ரொம்ப நன்றிம்மா.
தீபா ரொம்ப நன்றி. வர முடியாத நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் உங்க சார்பில் ஒரு நன்றி.
ரொம்ப நன்றி. எல்லா பேருக்கும் ரொம்ப நன்றி. என் பொண்ணு அதுதான் சொல்ல, நாங்களும் அது சொல்லுவோம்.
ம் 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 சரி, அடுத்த வருஷம்.
ஆனா நீங்க வர முடியாம இருந்தா கூட பரவாயில்ல, என் குழந்தை நல்லா இருக்குன்னு வாழ்த்துனா போதும் எங்களுக்கு, அதே ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஏன்னா
இருந்தாலும் நம்ம வந்து இது ஒரு மேடம் வந்திருக்காங்க, சார் வந்திருக்காங்க, அவங்களோட டாக்டர் வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஏழை மக்களுக்கு சில பேருக்கு வந்து பக்கத்துலேயே இருந்தாலும் வந்து பார்க்கணுன்ற ஒரு மனசு சில பேருக்கு தான் இருக்குல்ல.
எங்களுக்கு ஆமாங்க ஆமாங்க.
அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு.
பாரு, அதுவே கொடுக்கல, கோடி கணக்கு கொடுக்கல அந்த மனுஷிக்கு.
ஆமா, வந்து பார்க்கணுன்ற ஒரு அந்த இது மனசு இருக்கு பாருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி.
ஏழை மனுஷங்களுக்கு ரொம்ப, அவங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து பார்த்ததே எங்களுக்கு பெருசா அன்பா இருக்குது எங்களுக்கு.
அன்பா இருக்குது ரொம்ப. இது அந்த அடுத்த வருஷம் விடுங்க, இதை விட பெருசா நிறைய பேர் வர வச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே மேடம், நீங்க ஏதாச்சும் தீபா பத்தி ரெண்டு வார்த்தைகள் சொல்ல விரும்புறீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
Okay okay
இது ஒரு என்ன சொல்றது, ரொம்ப நிறைவா இருக்கு. நீங்க இந்த மாதிரி எடுத்து செய்யறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
okay okay okay, ரொம்ப thanks madam.
ரொம்ப thanks.
ரொம்ப தூரம் இந்த சென்னையில வந்து வரீங்க, மழையில ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நம்ம ஐயா வந்து பாம்பேல இருந்து வந்திருக்கிறாரு எங்களுக்காக.
பாம்பே வந்து ஒரு ஐயா வந்திருக்காரு.
ஆமா, எங்களுக்காக வந்தாரு.
ஆமா ஆமா ஆமா, மனோகரன் சார் அடுப்பு வாங்கி கொடுத்தாரு.
ஆமா
அவர் தான் நிறைய பேர் அவருக்கு thanks சொல்லியிருப்பீங்க. அவர் நேரா வந்திருக்காரு.
ஆமா,
பட் கொஞ்சம் வெளியே இருக்காரு. வந்த பிறகு பார்ப்போம்.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
என்ன சொல்லு?
என்ன பெரிய கிஃப்ட்?
பொம்மைய போலதான்
ஆ ஆ ஆ.
சுனு பெரிய கிஃப்ட் சத்யா பால், சுனு கிஃப்ட் ஒன்று பால்.
இங்க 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 வா, இங்க வா, இங்க வா. நில்லு, நில்லு. பெரிய கிஃப்ட்.
பெரிய கிஃப்டா? என்ன கிஃப்ட் வேணும்?
சரி சரி.
பெரிய கிஃப்டா என்ன வேணும் சொல்லு, நீ சொன்னாதானே. லிப்டிக்
கார்
காரா? கார் ஓட்ட தெரியுமா? ம், என்ன கார்? பொம்மை காரா? இங்க பாருங்க, அங்கிள் அங்கிள் வீடு எடுக்கிறாரு பாருங்க பாருங்க.
மூணு தக்காளி பால
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சொல்லியா நீ?
சிங்க தக்காளி
தெரிஞ்சா வந்திருப்பாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு சொல்லியா நீ பர்த்டேன்னு?
போலி கேங்க பால்
பாரு, அடுத்த வருஷம் இங்க பா சிவசக்தி, அடுத்த வருஷம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வைக்கலாம், சரியா?
போலி போல சரிக்கிற பால் சரி பால் பா பால் பால்.
ம் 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 ம்
அம்மா
அம்மா சரி, வாங்க போலாம் வாங்க.
ஆமா ஆவா விஜயா.
ஆமா, மொட்டை அடிச்சுட்டா
பஸ்
அவள் சீக்கிரமே முடி வளர்ந்து போகுது.
சரி, எப்படி சிரிக்குது பாரையா
எல்லாம் ஆக்ஷன் வாட்ஸ்அப்.
பால்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கும்.
என்னம்மா புது ட்ரெஸ் நீங்க வாங்க அது
ஆ,
சூப்பரா இருக்கு. என்ன எல்லாம் ரெட் ரெட்டா இருக்குது?
இது ரோஸ் கலர்.
இது ரோஸா?
ஆமா, அதே இருக்குது ரெட்.
அதான் காஞ்சனா காஞ்சனா ஆயிட்டா.
காஞ்சனா காஞ்சனா. அதை எத்தனுவா சிவசக்தி?
இது பச்சை கலர் எடுத்திருக்கிறேன். இதுல ஐயோ ஓப்பல சத்தா ஓப்பல ஓப்பல. ரொம்ப கோவம் வந்துச்சு அவளுக்கு.
ஏன் ஏன் கோவம் வந்துச்சு?
அவங்க பாட்டி திட்டாங்களே.
ஆ.
தான்.
ஆ பார்சல்.
இது அந்த மேடம் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ, அவங்க வாங்கி கொடுத்தாங்க.
ஆ, சூப்பரா இருக்கு. இது ரெட்டு தானா?
ரெட் இல்ல சார், இது ஆரஞ்சு.
இது
ரோஸ் கலர்.
ரோஸ் கலரா?
ரோஸ் என்ன பிங்க்னு சொல்லுவாங்கல்ல.
பிங்க். சூப்பரா இருக்கு. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போனா வேணா போட்டுங்க.
ஆ.
அம்மா செப்பல் எடுத்தா பார்க்கலாம்.
சப்பல கலர்.
చప్పల పడ సార్, చప్పల ఇసుపల్లి చప్పల.
இஸ்கல சப்பல.
యోగా.
ஓ சப்பல இது.
யார் வாங்கி கொடுத்து செப்பல?
ஒரு ஆண்டி போல.
ஆண்டி பேர் என்ன?
பேர் வர ஜெயா. சப்பல் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறமா வந்து பொட்டு, இந்த பாவாடை சட்டை, அந்த மாதிரி எல்லாம் வாங்கி.
ம் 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 காமி காமி காமி.
விட்டு பீர்.
காமி, இங்க பார்.
பரிசு.
மேல காக்கும்.
செப்பல் சூப்பர்.
மூடு பாடுதாங்க.
சூப்பர். பாரு பாரு, பாத்தியா? டான்ஸ் பாரு, இங்க பாரு. டான்ஸ்னாவே போதும் அவங்ககிட்ட. எங்க பொண்ணு மாதிரி. ஆ, ஆடு, டான்ஸ் ஆடு.
ஆ खेलक नको नको, तू खेलक, तू खेलक சார் பொம்மை दिछ खेलक.
அம்மா.
கம்பர் में हाथ नहीं दिखे.
லாலா செல்லக்கு தக்கல் தர்சன செல்லಗೆ.
பாட்டு இருந்தாதான் பாடு.
ம்.
அவளுக்கு பாட்டு இருந்தா டான்ஸ் ஆடுவான்.
அந்த அதுக்கு எல்லாம் டான்ஸ் ஆட சொன்னா ஆடுவா.
ம், இங்க பாத்து நானு, இங்க பாத்து ஆடணும், இங்க பாத்து ஆடணும். ஓகேங்கப்பா. ஆ. ம், சூப்பர் சூப்பர்
அன்னக்கிளி கிஃப்ட் லாக்ல அன்னக்கிளி.
Super super.
Annakili.
பரவாயில்லையே, யார் சொல்லி ஸ்டெப்ஸ் சூப்பரா இருக்கு. ஆ.
லாலா நாகினி.
இந்த
சரி போங்க, சாப்பிடுங்க போங்க, டைம் ஆச்சு.
நீங்க சாப்பிடுங்க. அது மாதிரி நான் நிறைய டிராவல் வேறு பண்ணிட்டேன்.
இது அது இது.
அங்கே இங்கே ரெண்டு மூணு இடம்.